ஏய், என் மகள் இருந்து விட்டாளா?
இல்லைங்க, நீ ஏன் அழுவுறீன்னு எனக்கு தெரியும். பொண்ணு செத்து போச்சோ தள்ளிட்டானோ இதுக்கிற சாவல உயிரோட்டாங்கிறாங்க.
உண்மை உண்மையாகவா?
ஆமா, இந்த மகாராணி வராங்க கேளு.
என் மகள் உயிரோடு இருக்கிறாளா? என்னுடைய மனைவி வருகிறாளா? எங்க வசந்தா? வசந்தா எங்க வரா?
வாமா மின்னல் வா வா வராங்க.
மின்னல் வசந்தா எங்க?
என்ன கை விட்டு போயிரும்.
ஏய், எங்கடா? ஏய், எங்கடா என்னுடைய மகளை பார்த்து?
ஐயோ, இந்த வந்துக்கிறாங்க, வராங்க.
வசந்தா,
அம்மா, ஐயோ துடிக்கிறாரு. எட்டி பாரு, பிச்சுக்கிட்டு.
ஏய், என் மனைவி, என்னுடைய மனைவி பார்த்து, மகளை பார்த்து.
சீமானே பாத்தீங்களா?
அவர் வரலம்மா, அவர் எங்கன்னா மீட்டிங் போயிருப்பாரு.
யாரு
யாரா
நீ சொன்ன அவர் தான்.
யாரு யாரா?
ஆ, அவர் சொன்னாங்க.
டேய் புறம்போக்கு மைண்ட்.
ஏமா என்னம்மா பாத்ரூம்ல அப்படியே வந்துட்டுக்கிறா?
ஐயோ
துணி கூட சரியா கட்டலையா?
ஓ சீமா
மோ கொசுல மண்ணு தெரியுமா? நான் அன்னைக்கு ஒரு நாள் கொசுல மண் சோறு அதே மாதிரி தான்.
டேய், எங்க என்னைக்கு ஒரு நாள் ஒரு நாள் ஏண்டா என் மனைவி குளிக்க போய் போலாமா நீ?
நீ ஆள் இல்லை, அன்னைக்கு ஒரு நாள் குளிச்சுட்டு யாரு கொசுலும் சொறி விட்டுதே நான் தான்.
ஏனையா அரங்கணும் அப்படியே.
சரி விடுங்க, ஒரு நாள் சோப்பே போட்டான். இதுனா கிடையாது.
டேய், அது கூட நடந்ததா?
நீ போடல சோப்பு ஒரு நாள் போட்டியா இல்லையா?
இரு, என்னது போடல? நான் போடுவேன்டா, நீ போடலாமாடா? நான் போட்டுக்கிறேன்டா.
அதே போல தான் நானும் போட்டேன்.
ஏ யார் அவன்? வசந்தரா, என்ன
மாமா.
அடா பாய்ங்கள, எப்பம்மா
ஓ அத்தா,
என்னது என்னது எப்போ?
என்னங்க நீங்க ஏன் அழுவுறீங்க?
போய்
மகளை நினைத்து அழுது கொண்டிருக்கிறேன். கணத்தை பிடிச்சி தள்ளிட்டேன் தான் வருத்தத்தோடு இருந்தேன்.
நான் போய் கிணத்துல பிடிச்சி தள்ளுவேனா? நான் ஏன் தெரியுமா அப்படிலாம் பேசுனேன்?
கந்திலுக்கு தெரியல, வெளியே வந்துடும்.
நான் எதுக்கு தெரியுமா அப்படிலாம் பேசுனேன்?
ஏன்
என்ன பாக்குறவங்களா காரி காரி துப்புறாங்க.
யாரு காரி துப்புறது? ஏய், யாரா காரி துப்புறது?
யாருக்கு தெரியும்
சொல்லின்றால
ஏன் சொல்ற யார் யாருன்னு?
யார் துப்புனாங்கன்னு எனக்கு தெரியும், எது துப்புனாங்கன்னு எனக்கு தெரியும்.
எதுக்கு?
வாய்க்கு எது துப்பிக்கிறாங்க?
அடப்பா,
அருமை.
நாயா
அதனால
என்னங்க நான் எதுக்கு தெரியுமா அப்படிலாம் பேசுனேன்?
எதுக்கு?
என்னை பாக்குறவங்களாம் சொல்றாங்க, இவ ரெண்டாம் தரமா வந்துக்கிறான் அந்த ஆளை கட்டிக்கின்னு.
ஆமா ஆமா
அந்த பொண்ணு முதல் தரத்து பொண்ணு ஒரு கல்யாணம் கல்யாணம் பண்ணி வைப்பாள, இவ கொடுமை காட்சி போ, இவ கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படி இப்படின்றாங்க என்ன. அதனாலதான் என்ன பண்ணனையா என்னங்க மாமா,
என்ன சொல்லு?
அதனாலதான் நம்ம பொண்ணு கேட்க நான் ஒரு கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா அவ போற இடத்துல சந்தோஷமா இருப்பா, எனக்கு அந்த கெட்ட பேர் இருக்காது.
பண்ணுவாங்க. ஆமா,
வாராண்டியோ வாராண்டியோ
வசந்தரா, நினைவுபடுத்தி விட்டாய். போகிறேன், நம்முடைய மகளை மாப்பிள்ளை பார்த்து விட்டு வருகிறேன்.
மாமா எங்க போறீங்க?
என்ன மாப்பிள்ளை பார்க்க?
ஏன் உங்களுக்கு வீண் சிரமம்?
ஏன்
மாப்பிள்ளை நானே பார்த்துட்டேன்.
ஆமாவே மாப்பிள்ளை பார்த்தாங்க.
நீயா பாத்துட்டியா?
மாப்பிள்ளை பெரிய இடம், மதி வதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னர்.
அப்படியா
அவங்க பையன் சிவமணி, தங்கமான பையன், கெட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது.
அப்படியா?
ஆனா மலாந்தேச்சி தான் பார்த்துன்னு இருப்பான்.
ஏண்டா அடக்க ஒடுக்கம்?
ஆனா அவ்வளோ அடக்கமான அம்மாக்காரன். ஆ
வசந்தரா, நீ பார்த்த மாப்பிள்ளை நம்முடைய மகளுக்கு அவ்வளவு அடக்க ஒடுக்கமான மாப்பிள்ளையா?
என்னங்க நம்முடைய மரும பிள்ளை என்ன வேணாலும் திட்டுங்க பேசுங்க மாமா, ஏன் திட்டு எதுக்கு திட்டு ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டாரு.
ஆமா ஆமா ஆமா, அவன் எட்டி எட்டி ஓதி ஏமாமா என்ன ஓதின்னு கேட்க மாட்டான்.
ஏன்டா எட்டு
வாயில பால் ஊற்றி குடிக்க மாட்டான், வெளியே வந்து வீந்து கிடப்பான்.
ஏன் பால் இல்லை நீ?
ஏன்னா அவ்வளோ அடக்கமான பையன்.
ஆனா என்னங்க என்னங்க, நான் ஒன்னே ஒண்ணு கேட்பேன்.
என்ன
நான் பார்த்திருக்க மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மாவதிக்கு திருமணம் செய்து வைப்பேன்னு ஒரு சத்தியமான செய்து கொடுங்க மாமோ.
வசந்தரா, என் மீது உன் நம்பிக்கை கிடையாது, சத்தியம் வேற வேணுமா உனக்கு?
ஆ ஆமாங்க,
எனக்கு வாக்கும் ஒண்ணு நாக்கும் ஒண்ணுதான்.
அப்ப மத்தெல்லாம் ரெண்டு ரெண்டாண்ணா? சரி விடு.
நான் வாக்கு தவறாதவன். செல்வாக்கு இழந்தாலும் இழக்கலாம், சொல்வாக்கு மட்டும் இழக்க மாட்டேன். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவன்.
நான் நீங்க காப்பாத்துவீங்க. நான் ஏன் கேக்குறேன்னா, நாளைக்கு உன் சொந்த பந்தெல்லாம் ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணும்போது வருவாங்க. வந்த உடனே ஏன்டா அவ பார்த்துருக்க மாப்பிள்ளை சிவமணிக்கு என்னத்துக்கு அவெல்லாம் பாத்துக்கிற மாப்பிள்ளை போய் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு பாக்குறது ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க.
தல ரொம்ப கும்பிடாத, புண்ணுக்கு போட்டுருவாங்க.
அதனால
பிரைன் மாறிடும்.
அதனால சத்தியம் வேணுமா? சரி வசந்தரா, நீ பார்த்த மாப்பிள்ளைக்கும் நம்முடைய மகள் பத்மாவதிக்கும் திருமணம் இதுவே சத்தியம், இதுவே சத்தியம், சத்தியம்.
சத்தியம் பண்ணியா? ஐயோ, அந்த மாப்பிள்ளை உயிரோட இல்லை, அவன் செத்து போனான்.
என்ன செத்து போடு போனா? அடி பாவி, இறந்து விட்டு பிணமா? என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாள்?
புத்தி கொண்டவளே என்ன சொன்னாய்?
அன்பு வந்த கொண்டவள் என்ன சொன்னாள்?
புத்தி கொண்டவளே என்ன சொன்னாய்?
அன்பு வந்த கொண்டவள் என்ன சொன்னாள்?
சொன்னவளே கூறுவாய் இறந்து விட்டு நீ ஓடுவாய். சொன்னவளே கூறுவாய் இறந்து விட்டு நீ ஓடுவாய். என்ன சொன்னாய்? அடி பாவி, இறந்து விட்ட பிணத்திற்கு என்னுடைய மகளுக்கு திருமணமா? ஐயோ ஐயோ, இது எங்க அடுக்கு இந்த அநியாயம்? அடி படுபாவி, அடிக்க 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 போறியா?
பா சும்மா இருப்பா இருப்பா.
நல்லா இருக்கும். அடி பா, எங்கடி போற? ஏய், எங்க போனாலும் விட மாட்டேன்.
எங்க தெரியுமா?
எங்க போனாலும் விட மாட்டேன். எங்க போற?
அம்மா போமா நிக்கிறாரு.
ஏறு, எங்கடி போற?
வந்து நான் வந்து மாதோடி
எங்க போற?
நான் தீராத ஆட ஆட போற ஆட்டம் ஆட்டமே.
என்ன பம்மது உனக்கு? எப்படி தெரியுமா எனக்கு? கட்டவளை, நாசக்காரி, நயவஞ்சகி, உன் மனவர் கல்லாகி விட்டதா? வெறும் பாறையாகி விட்டதா? இறந்து விட்ட பிணங்களுடைய மகளை திருமணமா? நயவஞ்சகி, எங்க?
என்ன அடிக்க போறியா?
ஆமா, உன்னை அடிச்ச அடிச்ச கொண்டு விடுவேன்.
சரி அடி, கொஞ்சம் பொறுமையா அடி,
அடிச்சு
கல்லா கட்டாவா செம்ம கெத்து கட்டாவா
கொஞ்சம் பொறுமை.
ஒரு
என்ன போதும் செம்ம அடி வாங்க.
பொறுமை.
கெத்தாவா
பொறுமை.
வாங்க முடியாதுல்ல, செம்ம கெத்தாவா அந்த வாங்க வர்ற
முருகா, உன்னை அடிச்சே கொன்றுடுவேன்.
ஏனாகாடி எனக்கு உருந்தாலடி தாங்கும் அடி.
எப்பா நான் உள்ள போயிட்டு அதுக்காக அழுவுற சீனு. அவர் வந்து இங்க கத்தி அடி அடி ஓடும்.
ஏமா முடிவு பண்ணுமா?
கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல கொஞ்சம்
அதுக்காக அப்படியே புடிச்சிட்டு புடிச்சிட்டு போட்டுமா உள்ள.
நீ போடு போடு, நீ ஆடு, நீ முடி ஆடு போடு.
நீ முடிவு பண்ணுமா?
நான் என்ன சொல்றேன், நீ என்ன அடிக்கிறது இருந்தா அரை மணி நேரம், நான் ஒரு மணி நேரம் கூட அடி வலிக்குதான் தேய்ச்சி விடுறதுக்குள்ள ஒரு போர்டு கருப்பா. ஆனா நீ என்கிட்ட சத்தியம் பண்ணிட்ட, உன் தலையை எடுத்து உன் பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
தூங்கிருக்கோம். சத்தியம் சத்தியம் செய்து கொடுத்து விட்டு இப்ப நான்
ஏய்
நீ அந்த கல்யாணத்துக்கு வரக்கூடாது.
விழிக்கிறேனே.
வந்தா உன் காலை வெட்டுவேன், உன் கைத்தை வெட்டுவேன், உன் புஜத்தை வெட்டுவேன்.
ஏண்டா நான் வராம எப்படி கல்யாணம் நடக்கும்?
ஏய் அப்புறம் இந்த கல்யாணத்துக்கு வந்து என்ன?
கீக்க போறான்.
ஐயோ மகளே பத்மாவதி, இது என்ன கொடுமை அம்மா! இறந்து விட்ட பிணத்திற்கு உனக்கு திருமணமா? சத்தியம் வாங்கி விட்டாலே மகளே பத்மாவதி.
அப்பா, எந்த மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா.
மகளே,
எந்தன் மனம் கோவில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா.
எந்தன் மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா. கனவென்னும் தேர் ஏறி பறந்தாயப்பா,
கனவில் தேர் ஏறி பறந்தாயப்பா,
கனவென்னும் தேர் ஏறி பறந்தாயப்பா, காற்றோடு காற்றாக கலந்தாயப்பா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா.
என்று சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா.
என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா. கனவான கதை மீண்டும் தொடராதம்மா,
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா, கனவான கதை மீண்டும்
கதை மீண்டும் தொடராதம்மா. காற்றோடு காற்றாக கலந்தாலம்மா, என்னை யார் என்று எண்ணி என்று நீ பார்க்கின்றாய். இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கின்றாய்.
நான் உன் பேரை தினம் பாடும் குயிலல்லவா, என் பாடல் நீ தந்த வரமல்லவா, என்னை யார்
யார் என்று என்னை எண்ணி நீ பார்க்கிறார்.
வா.
மகளே,
மலர்ந்த செந்தாமரை புஷ்பம் போல இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமோ வாடி வதங்கி இப்படி நீங்க சோக நிலையில் இருக்கீங்களே, உனக்கு என்னப்பா நடந்தது? உன்னை யாரு என்னப்பா சொன்னாங்க?
அம்மா,
ஏன்பா இப்படி மௌனமா இருக்கீங்க?
என்னை யாரும் எதுவும் சொல்லலம்மா. உனக்கு திருமண ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதை நினைந்து நான் வருத்தத்தோடு இருக்கின்றேன் அம்மா.
வருத்தப்படுறீங்களா?
உண்மைதான்
அப்பா, எனக்கா திருமணம்? இது சந்தோஷமான விஷயம் தானப்பா. இதுக்காப்பா நீங்க கண் கலங்குறீங்க? அப்படின்னா எனக்கு திருமணம் செய்யறதுல உனக்கு விருப்பம் இல்லையா?
அம்மா.
நான் காலமெல்லாம் சிற்றண்ட கொடுமையால நான் பட்ட கஷ்டமெல்லாம் போதாதப்பா. நான் எங்கேயாவது போய் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
மகளே,
நான் எங்கேயாவது போய் கண்ணு மறுவல வாயிறது உனக்கு பிடிக்கலையா? இந்த பாவிக்கு திருமணம் செய்யறது உனக்கு ஏன்பா விருப்பம் இல்லை?
அம்மா, விருப்பம் இருக்கிறது, இருந்தாலும் உனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை யார் தெரியுமா?
அப்பா யாரு?
மதிவதனாபுர நாட்டு இளவரசன். அவன் பேர் சிவமணி. ஆனா அவன் இறந்து விட்ட பிணம்.
அப்பா! தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா? ஒரு மனதை ஒரு முறைதான் வளரூர வல்லவா? அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
மகளே, இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்று. வருவது வழியில் தங்குவதில்லை, வராத வாவென்று அழைத்தாலும் வரப்போவதில்லை. அவரவர் தலைவிதிப்படி நடக்கும். உன் தலைவிதி அப்படி என்றால் அதை மாற்றி யாராலும் முடியும் அம்மா? விதி வழியது மகளே. ஒரு குடிகாரன் மணந்து கொண்டு கூட அவள் சந்தோஷம் வாழ்க்கை நடத்துவா, என்ன கணவன் உயிரோடு இருக்கிறான் என்று. ஆனால் இறந்துவிட்ட பிணம் நீ எப்படியம்மா சந்தோஷமா இருப்ப? கணவன் இறந்து விட்டால் புகுந்த கோடி போடுவாங்க மாமியார் வீட்டுல. ஆனா பெண் இறந்து விட்டால் தாய் வீட்டு கோடி கடைசி கோடி போடுவது. அவள் இறந்து விட்ட பிறகு நீ உயிரோடு இருக்கும் போது இந்த தாய் வீட்டு கோடி போடுகிறேன் அம்மா, இந்த தாய் வீட்டு கோடி போடுகிறேன். மகளே என்னை மன்னித்து விடம்மா, அம்மா என்னை மன்னித்து விடம்மா மகளே. தாய் வீட்டு கோடி போடுமா. ஐயோ
அப்பா,
அம்மா
என்னுடைய தலையில் பிரம்மா அப்பா எழுதியபடியே
என்னுடைய தலையில் பிரம்மா அப்பா எழுதினபடியே
நீ கண்ணீரும் கலக்கம் வேண்டாம், எனக்கு பொன்மணி வாக்கு தந்தார், நான் புகையுடன் போய் வரேன்.
தந்தையே தந்தையே
அப்பா போய் வாரேன் தந்தை, ஏனா போய் வாரே, மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரே.
அம்மா
போய் வரே தந்தையே நான் போய் வாரே
ஏனா போய் வாரே.
மாண்ட பிணத்துக்கு மாலை கூட போய் வாரே.
டைம் ஆகல.
அம்மா, ஐயோ
அடி பாவி, அடி பாவி, என் மகளை வெற்றி. ஐயோ அடி பாவி,
பாவியே.
அடி பாவி, என் மகளை வெற்றி. ஐயோ அடிக்கிறாங்க. ஐயோ மகளே, மகளே பத்மாவதி, சதிகாரி அடித்து இழுத்து கொண்டு போகிறார் என்னுடைய மகளை. அம்மா உன் முகத்தை இனி நான் எப்படி அம்மா பார்ப்பேன் மகளே?
அன்பு
எஜமா.
இறந்திருக்கு என் மகனை மணப்பதற்கு யாராகிலும் வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறேன்.
ஆமா எஜமா, வருவாங்க எஜமா.
இதுவரை ஒருவரையும் காணவில்லை.
வராத எப்படி இருப்பாங்க? வருவாங்க.
வீரர்களாகி விட்டது.
வந்தா நான் வருவாங்க, நான் இட்டுன்னு வரேங்க, நீ உட்காருங்க.
என் மகனுக்கு திருமணம் நடக்குமோ?
நடக்குங்க. என்னங்க பேசுறா? பாதி ராஜ்யம் பத்து லட்சம் பொண்ணு சும்மா தானா? உட்காரு. ஆ அண்ணா, யாராவது வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தோம், யாரும் வரவில்லை.
தம்பி. ஆமா. இல்லை,
இனிமேல் வருவார்களோ வரமாட்டாரோ தெரியவில்லை. எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தோம்.
அதான் நல்லது.
யாரோ வருவது போல் தெரிகிறது, வந்து கொண்டிருக்கிறார்.
உண்மை. ஆமா, வந்து விட்டார்களே.
கொடை விரித்து விட்டார். அண்ணா, யாரோ தெரு ஆட்டக்காரி வந்திருக்கிறா போல் தெரியும்.
தம்பி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
தெரியல, இது மாதிரி போனாதான் தெரியும்.
இருக்கிறதுனா இந்த இருக்கிறது இல்லடா புறம்போக்கு.
என்ன மூக்கல் ஓய்வுது?
என் பொண்ணு கல்யாணம் எல்லாரும் வந்துருங்க.
வரவே இல்லையே.
நீங்களும் வந்துருங்கம்மா. வரும்போது சும்மா கம்மா வந்துட போறீங்க. அம்மா இல்லையா? நீ தமாசுக்கெல்லாம் ஒண்ணு என்ன சொல்ல தேவையில்ல. என் வீட்டுக்காரன் வந்தானே அவ்வளவுதான், தமாசுக்கே குத்துவான். என்னடி இதெல்லாம் நம்மளுக்கு? என் பொண்ணு கல்யாணம் எல்லாரும் வந்துருங்க.
நோ கம்முன்னு இருந்தா தம்பி.
அண்ணா, யாரோ வந்துக்கிறாங்க, நான் யாரு கேட்டு வரேன்.
சரி தம்பி, சரி.
அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
யாரை பார்க்கணும்? நீ யாரு?
இது மதி வதனாபுரி நாடா?
ஆமாம்மா.
மன்னர் நீங்களா?
இல்ல வேலைக்காரன் அண்ணர் அதகிறாரு.
வேலைக்காரனா? ஏதோ
வா தோ.
மண்ணா வணக்கம் அண்ணா.
வாழ்கமா எந்த நாடு?
நான் மங்கள்புரி நாடு.
எதற்கு இங்க வந்திருக்கிறார்?
தண்டோரா போட்டிகள் அல்லவா?
இறந்திருக்கு என் மகனை மணக்க வருவதற்கு நாட்டிலே பேர் பாதி பத்து லட்சம் பொண்ணு கொடுப்பா பரசாற்றிற்கு.
உன் மகனை மணப்பதற்காக மணமகளாக நான் வந்திருக்கிறேன்.
நீ மணப்பெண் நான் அன்பு
ஆமா.
நிஜமா?
நாம் உரைத்தது என்ன?
ஆ
கண்ணி கழியா ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்தால் தானே என் மகன் உயிர் பெறுவான்.
ஆமா
இவளுக்கு ஏற்கனவே திருமணம் இருக்குது, கழுத்துல மாங்கல்யம் இருக்கிறது. இவளை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெறுவானா?
நிஜமா கல்யாணம் ஆச்சுன்னு தள்ளி வச்சிடாதீங்க. என் பொண்டாட்டி வீட்டு விட்டு போய் பத்து நாள் ஆகுது. நான் சும்மா தான் இருக்கிறேன். என் பக்கம் தள்ளி விட்டுட்டு நான் மொல்லி எடுத்துரும் பாரு.
விளங்காதவன கண்டதை தின்னாத, உடல் கெட்டு போயிடும்.
நிஜமா ஒரு நாள் இட்லி சாப்பிடலையா, ஒரு நாளைக்கு பூரி சாப்பிடலையா, அதுவே இந்த வயிறு மெரிச்சு போகுதுன்னா.
அதை நான் மெச்சுமா மாட்டேனான்னு கேட்குறேன். ட்ரை பண்ணு, கிடைக்கும்.
மண்
உடலுக்கு உண்ணுவது உணவு, உடல் உறவு கொள்வது எய்த்து. ஏற்கனவே எய்த்துல போய் வளைஞ்சு போனவன் மீண்டும் அந்த எண்ணம் வருதா?
மன்னா, உன் மகனை மணப்பதற்கு எனக்கு நான் அழகு இல்லையா, அறிவில்லையா, ஆற்றல் தான் இல்லையா?
அனைத்தும் இருக்கு, ஆனால் உனக்கு அறிவில்லை.
வேற ஏன் அறிவில்லை?
அடுத்தவனுக்கு மனைவி, உன் கழுத்துல மாங்கல்யம் இருக்கிறது.
சரி,
உன்னை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெற மாட்டான்.
உன் மகனை மணப்பதற்கு இந்த மாங்கல்யம் தடையா இருக்கு.
ஆமா, பார்த்தாயடா, இப்பேற்பட்ட பத்து வித்த மண்ணில பார்த்திருக்க முடியுமா?
இந்த தாலியை அறுத்து போட்டது.
இதுவரை நான் பார்த்தது கிடையாது.
தாலி அறுத்து மறுதாலி கட்டிக்கொள்ளும் பெண்ணையா இப்போதுதான்டா பார்க்கிறேன்.
புது மாடலுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ மாடல்.
அப்படியா?
மணமகள் நான் அல்ல, என் மகள் இருக்கின்றார்.
அப்படி என்றால் நீ மட்டும் தனித்து வந்திருக்கின்றாய்.
இதை அழைச்சிட்டு வரேன்.
அது ரவுடி பொம்பளை பழகுது.
உனது பெயர் என்னம்மா?
பத்மாவதி ஐயா.
அப்படி என்றால் இறந்திருக்கு என் மணி மணக்க உனக்கு சம்மதமா?
சம்மதம் தான் ஐயா.
இது என்ன சோதனை? என் மகன் உயிர் பெற வேண்டும் எனக்கு ஒரு பெண்ணின் வாழ்க்கை அல்லவா பலியாக்கி விட்டு. நீ கம்முனுக்கிறே என்னடா?
ஏமா
சும்மா விட விட மரியாதை குறைஞ்சுனே போறிய. நீ பாட்டும் பேசிக்கிற நாங்கன்னா மனுஷனா?
பக்கத்துல இருக்கிறவங்களும் அதட்டுறானுங்களா? என்னத்த பண்ணி தொலைக்கிறது? டேய் கம்முன்னு சொல்லேடா.
என்னத்த பேசுறது? என்ன பேசுறது?
டேய் கூத்து எதுக்கு துட்டு கூத்து வச்சுக்கிறாங்க? உன்னை உன் கூத்து பார்க்காதடா.
விடிய விடிய உயிரை வாங்குற.
ஏடா பக்கத்துல எதுக்கு உட்காந்து கத்தாதா?
நான் அன்பு நான் முறைத்த வண்ணமே
பக்கத்துல இருக்கிறவங்க கேட்க
நான்
அனைத்து முறை
மாட்டீங்க, பசாத உட்காந்துக்கிறீங்களா?
உதயமா வந்து வைக்கிறேங்க.
நான் கோடு போட்டேன்.
அந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பாரு.
பாதி ராஜ்யம் என்னுடையது.
உண்ட உண்ட.
சரிங்க, நான் வரமா எல்லாருக்கும்.
அம்மா போறதும் போறீங்க, என்னை வாழ்த்துட்டு போங்க தாயே.
போகும்போதே அனாதை ஏய்,
ஏய்,
மறந்து வந்துட்டு உனக்கு. உன்னை இங்க வாழ்த்து வர வந்தேன். உன்னை அடிச்சா கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஆள் கிடையாது.
நீ நடிக்குமா நடிக்குமா நீங்க?
ஏனாத பொண்ண யார் யாவோ கேட்டுக்கிட்டியே, யார் யாவோ?
டேய் கதை போடுற இடத்துல கத்தி கட்டுற போட எழுந்தா
எங்க அக்கா முகத்தை பார்த்து ஓடுறேன் இல்லையா பையனை என்னென்ன கேட்ப தெரியாது பொண்ணு. இந்த பிணத்தோடு பிணமா இருந்து சாவடி அனாதை நாயே நாய்.
நேரம் கத்திங்க.
ஏ எதிரி எங்க பாரு? யார் யாவோ இங்க பாரு. பாய்
போக மாட்டோம் ஒரு விட்டு.
ஐயா ஐயா பாய்
இங்க பாரு,
பாய்.
போக மாட்டோம் ஒரு விட்டு.
என்னடி புண்ணியவதி புண்ணியவதி நிக்கிற என்ன?
ஆ
பாய்.
எப்படி போற பாரு.
அன்பார்ந்த கலையன்பர்களே, ஒரு மனிதன் மண்ணிலே பிறக்கிறான். அவன் பிறந்து வாழ்கின்ற காலத்திலே கல்கலி புருஷன் என்னும் சனி பகவான் மூன்று முறை வலம் வருகிறான். அவன் வரும்போது கெடுக்கின்றான், போகும்போது கொடுக்கின்றான். இந்த பெண்ணாக பிறந்த என்ன பாவத்தை செய்தாலும் இந்த சின்னம் சிறுவயதிலே இறந்து போன பிணத்திற்கு மாலை சுமந்திருக்கிறான் என்று சொன்னால் விதியை மதியால் வெல்லலாம் என்பதற்காக தான். இதுவரை நாம் எத்தனையோ திருமணங்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ திருமணங்களுக்கு வாழ்த்தளித்திருக்கிறோம். ஆனால் இங்கு நடக்க போகின்ற திருமணமோ ஒரு இறந்து போன பிணத்திற்கு உயிருக்கு ஒரு பெண்ணுக்கும் திருமணம் என்று சொன்னால் இந்த தங்க தாம்பலத்தட்டிலே அத்தனை பூக்கள் இருக்கின்றன. நாம் செய்த பாவங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் நம்மால் என்ற ஒரு பொருள் உதவி செய்து இந்த அத்தனை பூக்கள் இந்த திருமண தம்பதியை வாழ்த்தினார். இதில் யாராகி நல்மனதாகி அவர்களால் இறந்து போன இந்த பிணம் மீண்டும் உயிர் வந்தாலும் வரலாம். தயவு செய்து எழுந்து வந்து இந்த அத்தனை பூக்கள் எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கட்டி வேலை, கட்டி வேலை, கட்டி வேலை.
அம்மா பத்மாவதி, மாதரோ மணிவிளக்கே, மாசற்ற மாணிக்கமே, பெண் குலத்தின் பொன் விளக்கே, என் மகன் இறந்திருக்கிறான் தெரிந்திருந்தும் தன் வாழ்க்கை அர்ப்பணித்து விட்டாய். அம்மா, பெண்களாக பிறந்து விட்டால் பெண்களுக்கு பிறந்த வீடே சதமல்ல. பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு சென்றால்தான் பெருமை. அப்படி செல்கின்ற காலத்திலே தாய் வீட்டிலிருந்து சீதனமாகவே ஐந்து முகம் படைத்த ஒரு குத்து விளக்கை கொடுத்து அனுப்புகிறார்கள். அவள் தன்னுடைய மாமியார் இல்லத்திற்கு எடுத்துச் செல்கிறாள். அவள் மாமியார் வரவழைக்கிறாள். என் மருமகளே, என் வீட்டுக்கு வாழ வந்த திருமகளே, இந்த விளக்கை ஏற்றெடுத்து சொல்கிறாள். விளக்கை ஏற்றுவது என்று சொன்னால் எண்ணெயை விட்டு திரியை வைத்து விளக்கேற்றுவதல்ல. எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் அவள் மனப்பெண்ணா இருக்கின்ற காலத்திலே மனதிலே என்ன நினைத்து ஏற்ற வேண்டும் தெரியுமா? முதல் திரியை ஏற்றுகின்ற போது இந்த குடும்பத்தில் நான் அனைவரும் அன்புடன் நடந்து ஏற்ற வேண்டும். இரண்டாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் நான் மன உறுதியோடு வாழ்வியல் ஏற்ற வேண்டும். மூன்றாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் நான் நிதானமாகவே செயல்படுதான் ஏற்ற வேண்டும். நான்காவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் நான் சமயோசிதமாகவே நடத்தி செல்வேன் ஏற்ற வேண்டும். ஐந்தாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் எதிர்வந்தால் நான் சகித்துக் கொள்வேன் ஏற்ற வேண்டும். அதற்காக தான் தாய் வீட்டிலிருந்து சீதனமாகவே ஐந்து முகம் படைத்த ஒரு குத்து விளக்கை கொடுத்து அனுப்புகிறார்கள். என் வீட்டுக்கு வாழ வந்த மருமகளே, விளக்கேற்ற வந்த திருமகளை என் மகன் இறந்திருக்கிறான் தெரிந்திருந்தும் தன் வாழ்க்கை அர்ப்பணித்து விட்டாய். இனி முதல் அவன் எனக்கு மகன் அல்ல. என் மகனை உன் கரத்திலே ஒப்படைக்கிறேன் தாயே. அவனை எரிப்பதோ அல்லது புதைப்பதோ இல்லையே உன் மாங்கல்ய மகிமையால் அவனை உயிர் பெறச் செய்வது உன் கடமையாகும். என்னை மன்னித்து விடம்மா, நான் வருகிறேன்.
பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அம்மா பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. செத்துப்பான பிணத்துக்காக தாலி கட்டிருக்காங்க. நீங்கள் எல்லோரும் எழுந்து வந்து இந்த பூவை எடுத்து இந்த அம்மா மேலே போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சது ஒரு அஞ்சோ பத்தை போட்டு ஆசீர்வாதம் பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தை தான் தர்மம். அம்மா வாங்க, ஐயா வாங்க, யாரும் கூச்சப்படாதீங்க. நீங்கள் வந்து மனமாற வாழ்த்துனா செத்துப்பாடைய சிவமணி உயிர் உங்களால் மீண்டு வந்தாலும் வரலாம். எல்லோரும் வாங்க, வாழ்த்துங்க, வாங்க வாங்க வாங்க.
குத்து விளக்கணைந்ததம்மா. குமரியிட்டு பாய்வதென்ன சாரதா என்ற மூன்றெழுத்து மறைந்ததம்மா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததம்மா. சாரதம்மா உன் வாழ்வு குண்டோடு போனதம்மா. அம்மா குருவி பறந்ததம்மா. அம்மா
ஆவி பிரிந்த வாழ்வில் முடிந்த குடி கலைந்ததம்மா.
ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததம்மா. சாரதம்மா உன் வாழ்வு குண்டோடு போனதம்மா. அம்மா குருவி பறந்ததம்மா. அம்மா பாசமா பெற்றெடுத்த உனது பிள்ளைகள் எல்லாம்.